Official notification of agnipath scheme. Agnipath ஸ்கீமில் என்னென்ன நல்ல விஷயங்கள், என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்றத இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது நம்ம டிஃபென்ஸோட தரப்புலேருந்து இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் டிஃபென்ஸில் சேர விரும்பினாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. அப்படியே உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க. சரி வாங்க, என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முப்படைகள்லேயுமே agnipath scheme பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இராணுவமே வாழ்க்கைன்னு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கு. அதனால் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் தரப்புல இருந்து agnipath ஸ்கீமில் என்ட்ரி ஆகிற ஒவ்வொரு ஒவ்வொரு சோல்ஜருக்கும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக இவங்க ஒரு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பற்றி பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் என்ரோல்மெண்ட். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, முப்படைகளில் அக்னிவீரில் 4 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணுற எல்லாருமே ஆர்மி ஆக்ட் 1950க்கு அண்டரில் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்டில் அதே மாதிரி ஒவ்வொரு சோல்ஜர்ஸும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப லேண்ட், சி ஆர் ஏர் இந்த முப்படைகளுக்குமே ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பாயிண்டில் அக்னிவீர் ஸ்கீமில் என்ட்ரி ஆகிற ஒவ்வொரு சோல்ஜரும் will not be eligible for any kind of pension. பென்ஷனும் அவங்களுக்கு கிடையாது. அதை தவிர்த்து இதர சலுகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது பார்ட்டில் சர்வீஸை பற்றி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்டில் அக்னிவீரில் நீங்கள் எப்போ உள்ளே என்ட்ரி ஆகுறீங்களோ அன்னையில் இருந்து 4 வருஷத்துக்கான முதல் நாள் வந்து தொடங்கிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்டில் சர்வீஸில் ஜாயின் பண்ணுற ஒவ்வொரு சோல்ஜரோட ரேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேங்க்கும் யூனிஃபார்மு, அவங்களோட லீவு, பே அண்ட் அலவன்சஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரிஜினலாக பெர்மனண்ட்டாக இருக்கிறவங்ககிட்ட இருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரியாலிட்டி என்ன அப்படின்னா இந்த leave, uniform, pay and allowances and rank இவ்வளோ விஷயங்களில் என்னோட சொந்த அனுபவத்தின்படி லீவ் அண்டு பே அண்ட் அலவன்சஸில் சேஞ்சஸ் வந்து பெர்மனண்ட்டு பேஜுக்கும் இந்த அக்னிவீர் ஸ்கீமுக்கும் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. நாலாவது பாயிண்டில் இந்த சோல்ஜருக்கு டைம் டு டைம் எந்த மாதிரியான டியூட்டி வேணால் சேஞ்ச் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சாவது பாயிண்டில் இந்த அக்னிவீர் ஸ்கீமில் உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட medical checkup, physical, written and உங்களோட ஓன் இஷ்யூ எல்லாத்தையும் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா 4 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் மெடிக்கல், ஃபிசிக்கல் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஒவ்வொரு சோல்ஜரும் எந்த இடத்துக்கு வேணும்னாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மூணாவது பார்ட் டிஸ்சார்ஜ். ஃபஸ்ட்டு பாயிண்டில் 4 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எல்லா அக்னிவீரும் வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது பாயிண்டில் அக்னிவீரா 4 இயர் சர்வீஸ் முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கான சேவா நிதி பேக்கேஜ் மூலமாக 10.04 lakhs plus interest, அந்த 4 இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மூணாவது பாயிண்டில் ரிட்டையர்டு ஆனதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கிடைக்கிற மாதிரியான எந்த ஒரு சலுகைகளும் கிடைக்காது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாலாவது பாயிண்டில் சோல்ஜர்ஸ் எல்லாருமே தான் கற்றுக்கிட்ட விஷயங்களை 4 இயர்ஸுக்கு அப்புறமும் சரி 4 இயர்ஸுக்கு உள்ளேயும் சரி எந்த ஒரு விஷயங்களையும் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்றத பற்றி இந்தியன் அஃபீஷியல் சீக்ரெட் ஆக்ட் 1923 மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சட்டப்பூர்வமாக அவங்கள கைது செய்கிறதுக்கான அதிகாரமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அடுத்த part enrolment for regular cadre. இதில் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒவ்வொரு பேட்ச்லையும் 25% ஆஃப் அக்னிவீரை பெர்மனன்ட் பண்ணுவோம் அப்படின்ற குறிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குறிப்பு தான் இது. இன்னமும் அதில் எந்த ஒரு மாற்றங்களும் கொண்டு வரப்படலை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அக்னிவீர்ஸ் பெர்மனன்ட் ஆனாங்க அப்படின்னா அடிஷ்னலாக 15 வருஷத்துக்கான எக்ஸ்ட்ரா சர்வீஸை அவங்க பார்த்தாகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது பாயிண்டில் மெடிக்கல் பிரான்ச்சை தவிர்த்து எல்லா பிரான்ச்சஸுமே அக்னிவீர்ஸுக்கு முப்படைகள்லையுமே கிடைக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எலிஜிபிலிட்டி, இப்போ நீங்கள் அக்னிவீரில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான எலிஜிபிலிட்டி ஏஜ் லிமிட் வந்து 17.5 வயசில் இருந்து 21 வயசு வரைக்கும் இருந்தாலே ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜெண்டர் அண்டு மேரிஷல் ஸ்டேட்டஸ், உங்களோட நீங்கள் திருமணம் ஆகாதவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Next part medical standard. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் கண்ணோட விஷன் 6/6, காதோட ஹியரிங் கெப்பாசிட்டி, இந்த நார்மலாக இருக்கிற எல்லா ப்ராப்ளமுமே நம்ம உடம்புல ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. என்ரோல்மெண்ட், அதாவது நீங்கள் 18 வயசுக்கு கீழே இருக்கிறீங்க அப்படின்னா அக்னிவீரில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் அப்பா இல்லை அப்படின்னா கார்டியனோட கன்சர்ன் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. Next training. Training வந்து நம்ம என்னைக்கு என்ட்ரி ஆகுறோமோ அன்னையில இருந்து 4 இயர்ஸ்க்கான சர்வீஸோட முதல் நாள் வந்து தொடங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உங்களுக்கான ஒரு இண்டிவிஜுவல் சர்வீஸ் நம்பர் வந்து கிடைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. Next part leave. Annual leave up to 30 days, அதாவது 1 இயருக்கு 30 நாளுக்கான லீவ் மட்டும்தான் அக்னிவீருக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து சிக் லீவ், அதாவது ஏதாவது நோய்வாய்ப்பட்டாங்க அப்படின்னா டாக்டரோட கன்சர்னுக்கு ஏற்ற மாதிரி லீவு அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லீவு இந்த ஆனுவல் லீவு அதுக்குள்ளே கவுண்ட் ஆகாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க.
யூனிஃபார்ம், டிஸ்டிங்க்ட் யூனிஃபார்ம், அதாவது அக்னிவீருக்கு மட்டும் தனிப்படையான யூனிஃபார்ம். மொத்தம் இப்போ ஆர்மியில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்மியோட யூனிஃபார்ம்லேருந்து அவங்க யூனிஃபார்ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் செய்யப்படலை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஹானர்ஸ் அண்டு அவார்ட்ஸ், அக்னிவீர்ஸு தன்னோட எந்த துறையோ அந்த துறையில் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும், அவார்டு வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Next part pay allowances and benefits. First இயரில் அவங்களுக்கு 30,000 ப்ளஸ் அப்ளிகபிள் அலவன்ஸ் வந்து கிடைக்கும். செகண்ட் இயரில் 33,000 ப்ளஸ் அலவன்ஸும், தேர்ட் இயரில் 36,000 ப்ளஸ் அலவன்ஸும், ஃபோர்த் இயரில் 40,000 40,000 ப்ளஸ் அலவன்ஸும் வந்து கிடைக்கும். இந்த சேலரியில இருந்து 30% ஆஃப் சேலரியை பிடிச்சிக்கிருவாங்க. அதுதான் சேவாநிதி ஸ்கீமில் ஆஃப்டர் 4 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக சேவாநிதி பேக்கேஜ் அப்படின்றது என்ன அப்படின்னா, 4 வருஷம் உங்கள்கிட்ட இருந்து பிடிச்ச 30% அமௌண்ட்டான 5.04 லேக்ஸில் கவர்மெண்ட்டும் அதற்கான ஈக்குவலான அமௌண்ட்டை ஆட் பண்ணி 10.04 லேக்ஸ் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட், அதாவது 11.71 லேக்ஸுக்கு கிட்டத்தட்ட 12 லேக்ஸ் வந்து ஆஃப்டர் 4 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸில் உங்களுக்கு கொடுக்குறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த டோட்டல் அமௌண்ட்டுக்கு எந்த ஒரு டேக்ஸுமே கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அலவன்ஸ் நம்மளுக்கு dearness allowance and MSP, military service pay, இது ரெண்டுமே அக்னிவீருக்கு கிடையாது. இதை தவிர்த்து risk allowance, hardship allowance, ration allowance, dress and travel allowances இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பெர்மனண்ட்டாக இருக்கிறவங்க தன்னோட சேலரியில் இருந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டை பர்சனல் ப்ரொவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, பிபிஎஃப், அந்த மாதிரியான சேவிங்ஸு நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த part termination and release from service. 4 years service முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்மி ஆக்ட் 1950 படி அவங்களோட விருப்பத்தின் பேர்லையும் அவங்களோட சர்வீஸ் ரெக்கார்டின் பேர்லையும் அவங்கள வச்சுக்கிறதா வேணாமா அப்படின்றத மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் முடிவு பண்ணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. Next part compensation for death. இதில் 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. Category X, category Y, category Z. ஏன் அப்படின்னா பெர்மனண்ட்டாக இருக்கிறவங்க சர்வீஸில் உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான பென்ஷன் வந்து கிடைக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சப்போஸ் அக்னிவீரில் இந்த மாதிரியான இழப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஈடு செய்கிறதுக்காக இந்த ஒரு கேட்டகரிஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டகரி எக்ஸ் அப்படின்றதுல நேச்சுரல் டிசாஸ்டர் மூலமாக அவங்க உயிரிழந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு தொகை வழங்கப்படும் அப்படின்றதையும், கேட்டகரி ஒய்யில் சர்வீஸில் சில ஆக்சிடெண்ட்டு, சில மிஸ்யூஸான வேறு ஏதாவது விஷயங்கள் மூலமாக உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா, கேட்டகரி ஜெட்டில் வார் மூலமாகவோ இல்லை பெரிய பெரிய மிஷனு இல்லை முக்கியமான நிகழ்வுகளில் உயிரிழந்தாங்க அப்படின்னா Category Y and category Z இவங்களுக்கு 48 லேக்ஸுக்கான இன்சூரன்ஸும் அது போக 44 லேக்ஸுக்கான எக்ஸ் கிராசியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களோட ஹோல்டிங் அமௌண்ட்டு அந்த ரெண்டுமே கிடைக்கும். அதே மாதிரி 4 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸில் அவங்க ஃபஸ்ட் இயரே இறந்துட்டாங்க அப்படின்னா மிச்சம் 3 வருஷத்துக்கான சேலரியையும் அவங்க கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கேட்டகரி எக்ஸ், கேட்டகரி எக்ஸில் நீங்கள் உயிரிழந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 48 லேக்ஸ் ப்ளஸ் சேவாநிதி ஸ்கீமில் நம்மளுக்கு எவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த 11.71 லேக்ஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிசபிலிட்டி, அதாவது ஏதாவது குறைபாடுகள் கை காலில் இல்லை கண்ணில் இல்லை வேறு ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களோட குறைபாடுகளுக்கு ஏற்ப அந்த 4 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸில் அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கணுமோ அந்த சம்பளம் ப்ளஸ் குறைபாடுகளோட பர்சன்டேஜுக்கு ஏற்ற அளவில் அமௌண்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சின்ன சின்ன குறைபாடுகள் 20%லேருந்து 49% வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு 50% குறைபாட்டில் இருக்கிறாங்கன்னு மென்ஷன் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 50%லேருந்து 75% குறைபாடு இருக்குது அப்படின்னா அதை 75% மென்ஷன் பண்ணியும், 76லேருந்து 100% குறைபாடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு 100% அப்படின்னும் மென்ஷன் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த இது வெளியில் போனதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஜாப்பில் நம்மளுக்கு யூஸ் ஆகிற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி வந்து அவங்க பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு கை கால்கள் கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். கை வந்து சிலருக்கு சின்ன சின்ன காயங்கள் இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன நரம்புகள் பாதிப்புகள் இருக்கலாம். அந்த நரம்பு பாதிப்புகள் நம்மளோட கையில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா வெளியில் போனதுக்கப்புறம் ஆஃப்டர் கம்ப்ளீஷன் ஆஃப் 4 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்மளால் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு அச்சீவ் பண்ண முடிகிற அளவுக்கான உதவிகளை அவங்க பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பர்சனலாக ஒரு அக்னிவீருக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா அந்த 4 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ்க்குள்ளேயே அவங்களுக்கான டிகிரி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் 12th முடிச்சு வந்திருந்தீங்க அப்படின்னா 4 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கான டிகிரியை நீங்கள் முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது அக்னிவீர் ஸ்கில் சர்டிஃபிகேட் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன் சர்வீஸில் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களோட ஸ்கில்ஸ் எவ்வளோ இருக்கோ அதன் அடிப்படையில் வழங்கப்படும் சொல்கிறாங்க. நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை தவிர்த்து இந்த ஸ்கீமை பற்றின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.